நம்ம மேலே ஒரு ஒரு கொலைப்பழி ஒரே ஒரு கொலைப்பழி விழுந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ கூனி குறுகி போகிறோம், எவ்வளோ குற்ற உணர்ச்சியோடு இருக்கோம். அந்த மனுஷன் மேலே 40 கொலைப்பழி விழுந்திருக்கே, அதுக்கு அவர் எவ்வளோ கூனி குறுகி போவார். அவனா விஜய் மாநாடு சரியில்லை, விஜய் சரியில்லை, விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது லேட்டாக வந்துட்டார். ஏங்க லேட்டாக வந்தார்? இந்த தொண்டர்கள்லாம் போய் குவிஞ்சுக்கிட்டா என்ன வண்டியை விட்டு ஏற்றிட்டாங்க வருவார் அவர்? நின்று நின்று தானங்க வர முடியும், அதனால தானே லேட்டாக வந்தார். ஏங்க ஒரு இசை கச்சேரிக்கு, நார்மலான ஒரு இசை கச்சேரிக்கு அவ்வளோ பெரிய இடம் கொடுக்குறீங்க. ஒரு தலைவராக, ஒரு தொண்டராக, மக்கள் விரும்புகிற ஒரு பர்சன் வராருன்னா அவருக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய இடம் கொடுக்கணும். ஏன் இந்த இசை கச்சேரியை நீங்கள் அங்கே வச்சிருக்கலாம்ல, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட? ஏன் அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் நீங்கள் மனசாட்சியோடு செய்வீங்க, இவருக்கு நீங்கள் செய்ய மாட்டீங்களா? எல்லாரும் ஒரு விஷயம் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? காவல்துறையை குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. காவல்துறை எப்படிங்க இதுக்கு உடந்தையாக இருப்பாங்க? காவல்துறைக்கு மேலேருந்து என்ன ஆர்டர் வருதோ அதை தாங்க அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. விஜயை பழி வாங்கணும், மக்களை பழி வாங்கணும், குழந்தைங்களை பழி வாங்கணும்னு அவங்களுக்கு எந்த எண்ணமும் கிடையாது.